என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய், என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ?
திருவரு செல்வமே தருங்கலை தெய்வமே.
திருவருள் செல்வமே தரும் கலை தெய்வமே, திருவருள் செல்வமே தரும் கலை தெய்வமே, அறப்பொருள் இன்பம் இவை, அறப்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில் உன்னருளே. அறப்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில், அறப்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில் உன்னருளே. கருணை செய் சரஸ்வதியே, கல்விக்குரிய ராணி வெள்ளை தூயில் மேனி, கல்விக்குரிய ராணி வெள்ளை தூயில் மேனி, கருணை செய் சரஸ்வதியே. இயல் இசை நாடகம் தமிழெனும் மூன்றிலும் இகபரம் இரண்டிலும் புலவர்கள் வாழ்விலும்.
இசை நாடகம் தமிழினமாகிலும் இகபரம் இரண்டிலும் உழவர்கள் வாழ்ந்திடும்.
இயல் இசை நாடகம் தமிழெனும் மூன்றிலும் இகபரம் இரண்டிலும் புலவர்கள் வாழ்விலும் அயத்திரு நாவிலும் அமரசன் உலகிலும் அயத்திரு அயத்திரு நாவிலும் அமரசன் உலகிலும் நிறைந்திருப்பவனே, நிறைந்திருப்பவனே, ஏழு சக்தி என்னையாளும் பரபொருளே கருணை செய் சரஸ்வதியே. கல்விக்குரிய ராணி வெள்ளை தூயில் மேனி, கல்விக்குரிய ராணி வெள்ளை துளிர் மேனி கருணை செய் சரஸ்வதியே சரஸ்வதியே. அகம் புறமே நிறுவகை கூத்தினுள் பொருள் யோனி விருத்தி சந்தி சுவை நாடக குறிப்பு சத்துவம் அபிநயம் சொல் சொல் வகைகள் சந்தப்பாட்டு இசைப்பாட்டு சேதம் என விளக்கு பதினான்கு புணர்ந்த மாயவநாடு மல்லி உடையநாடு கொட்டி ஆறும நாடு குடை முக்கண்ண நாடு பாண்டரங்கம் வேநாடு மல்லாடல் வேல் முருகநாடும் துடியாடல் ஏனாடு கடையான் காமநாடு வேடு துர்க்கையாடு மரக்கால் திருமகாடு பாவை என்னும் பதினோரு வகையான ஆடலுக்கேற்ப இன்பம் தெளிவு நிறை ஒளி வன்சொல் மந்தம் உச்சம் எனும் பாடலின் பதினெட்டு அதற்கு கொட்டு அசை தூக்கு அளவு எனும் தாளம் நான்கும் இணைந்து விரவிய பலராடும் குறவை கூத்து முறையே மாறுபட்ட காணல் வரி உள்வரி புறவரி கிளர்ச்சி வரி தேர்ச்சி வரி காட்சி வரி எடுத்துக்கொள்வரி வேத்துவ வரி என்று சொல்லப்படும் வரிக்கூத்து எட்டு ஒருங்கிணைந்து கலையின்ற கடலுக்கு கரைகண்ட தமிழாய் நிலை கொண்ட அறிவுக்கு நிகற்ற தமிழாய் மலையிச்சி உயன மறைவற்ற தமிழாய் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை அகவினத்திற்கும் உரைத்தான எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி ஐவகை இலக்கணத்தை உடைய இயல் இசை நாடகமான முத்தமிழாய் முறையோடு அவற்றுள் உருவான வெண்பா ஆசிரியப்பா கலிப்பா வஞ்சிப்பா அருட்பா ஐவகை பாவினங்களுக்கு முண்டான பாட்டுடை தலைவனே அகாரம் உகாரம் மகாரம் என வெறுக்கப்பட்ட முக்காலமாய் காலத்தின் குலமாய் வரையறுக்கப்பட்டு என் மனதில் இதம் தந்து ஒளியாய் ஒளியாய் மணியாய் வடமேல் சொல்றாய் வரவேண்டும் வரம் தரவேன் குகனே குன்றுதோர் ஆடும் குமரா மாயவன் மருகா கந்தா கடம்பா கார்த்திகேயா உன் தாழ் பணிந்தேன் சரணம் சரணம். அழகான பழனி மலை ஆண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளி மயில் நாதனே காவடி வேலனே வள்ளி மயில் நாதனே காவடி வேலனே வரவேண்டும் மயில் மீது முருகையனே முருகா முருகா. அழகான பழனி மலை ஆண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளி திருநிறம் நெற்றி வடிவில உள்ளத்தில் தோன்றுமே. வெள்ளி திருநீர் வெற்றி வடிவேலு உள்ளத்தில் தோன்றுமே. வெள்ளி மயில் ஏறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. வெள்ளி திருநீர் வெற்றி வடிவேலு உள்ளத்தில் தோன்றுமே. வெள்ளி மயில் ஏறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. உன்னையாளும் ஆண்டவனே எழில் வேலவா, எனையாளும் எளியேனும் உன்னை பாட அருள்வாயையா. முருகா முருகா, அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. நல்லதெல்லாம் என்னை நாடு பெருகிட நல்லருள் செய்வாய். நல்லதெல்லாம் என்னை நாடு பெருகிட நல்லருள் செய்வாய். தீயதெல்லாம் உடல் தேர்ந்து கருகிட திருவருள் புரிவாய். நல்லதெல்லாம் என்னை நாடு பெருகிட நல்லருள் செய்வாய். தீயதெல்லாம் உடல் தேர்ந்து கருகிட திருவருள் புரிவாய். உன்னையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா, உன்னையன்றி வேறில்லை உலகாளும் நாயகனே நீதானையா. முருகா முருகா, அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே பாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே பாவடி வேலனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா, அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழிவோம் எண்ணிப்போம், அன்னை வயிற்றில் பிறந்த துள்ளைவோம் போகா தீரம்போம். நல்ல குணமதிக மாமனுனை கோபுரத்தில் விட்டிருக்கும் அந்த செல்வ கணபதியை கைதொழுக்காள் என்று சொல்லி முதலில் கணபதியை வணங்கிவிட்டு ஆக வேண்டிய காரியத்தை பார்ப்போம்.
ஹலோ ஹலோ. பொம்ம பொம்மக தைய தைய நிக்குதினா குன்ன குதின் பஜங்கரே உதனி குன்னக்க தின்ன தத்தாம் தத்தாம் தோம் தை தை கணபதி நாம் ததாம். திம்மிக்கிரண திம்மிக்கிரண திக்குத்தால திம்மிக்கிண்ண தகிருத தகிருத தல்ல தகோடுதாம். உதனி குன்னக்க தின்ன தத்தாம் தத்தாம் தோம் தை தை கணபதி நாம் ததாம். ಅವರು ವಾಸುವೈ தரம் வாகினி அகேநாத புங்கனகாதா. ಅವರು ವಾಸುವೈ தரம் வாகினி அகேநாத புங்கனகாதா. கால மந்திர பகுத்தா செத்துர மண்கலகி சுரபாதா. கால மந்திர பகுத்தா செத்துர மண்கலகி சுரபாதா. திம்மிக்கிரண திம்மிக்கிரண திக்குத்தால திம்மிக்கிண்ண தகிருத தகிருத தல்ல தகோடுதா. உதனி குணக்க தின்ன தத்தாம் தத்தாம் தோம் தை தை கணபதி நாம் ததாம். பொம்ம பொம்மக பொம்ம பொம்மக தைய தையனி குதினா குண குதின் பஜங்கரே உதனி குணக்க தின்ன தத்தாம் தத்தாம் தோம் தை தை கணபதி நாம் ததாம். வேணுவாசரே அமிர்த குண்டலிங்க தரிக்கிரண தரிக்கிண தவாசகா. வேணுவாசரே அமிர்த குண்டலிங்க தரிக்கிரண தரிக்கிரண தவாசகா. நாரத துன்புரு வைணவ ஜாமே நாரத கணமேது வசர்த்தா. நாரத துன்புரு வைணவ ஜாமே நாரத கணமேது வசர்த்தா. திம்மிக்கிரண திம்மிக்கிரண திக்குத்தால திம்மிக்கிண்ண தகடுற தகடுற தல்ல தகோடுதா. உதனி குணக்க தின்ன தாம் தாம் ஓம் தை தை கணபதி நாம் ததாம். பொம்ம பொம்மக பொம்ம பொம்மக தைய தையனி குதினா குண குதின் பஜங்கரே உதனி குணக்க தின்ன தாம் தாம் ஓம் தை தை கணபதி நாம் ததாம். உதனி குண குதின் தாம் ஓம் கை கை கணபதி நாம் சதா. சந்தனமும் குங்குமமும் சவ்வாது திருதில் தவளின் சக்தி வடிவே தங்கமுக ஒளியிலே தரணியை வாழ்விக்கும் தாயமுத அன்பு வடிவே செங்கணி சிரிப்பிலே செவ்வான பொழிகின்ற செம்பவளம் முத்து வடிவே கந்தனை கணபதி வாழ்வித்த கற்கண்டு இன்ப வடிவே காற்றையும் மலையையும் கதிரவன் ஒளியையும் கலந்து திரை மிக்க விடுவே சிந்தனை சோலையில் தென்றலாய் விளைவிடும் தெய்வ ஒளி சிற்ப வடிவே சுமான சுண ராஜராஜேஸ்வரி ஸ்ரீ சக்தி அம்மையோமையே அம்மையே ஆதி சிவன் பாதியே உன்னை போற்றி புகழ்ந்து வணங்குகிறேன் அம்மா. போற்றி போற்றி. மகமாயி சமயபுரத்தாயே உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. கொள்ளிடத்தின் கரை மேலே உன் கோவில் தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல், தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல். மகமாயி சமயபுரத்தாயே உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. கொள்ளிடத்தின் கரை மேலே உன் கோவில் தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல். மகமாயி சமயபுரத்தாயே உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. கண் கொடுக்கும் கண்ணபுர தேவி அருள்தருவான இமயமறை செல்வி.
கண்கொடுப்பாய் கண்ணபுரம் தேவி, அருவாகி இமயம் செல்வி.
அருள்தருவான இமயமறை செல்வி. பூவிலை மேல் கை கொண்ட காளி பதை முடிக்க வந்த எங்கள் முத்துமாரி. மகமாயி சமயபுரத்தாயே உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. வேப்பமரம் நிழல் கொடுக்கும் வீடு, அது வினை தீர்க்க நீ அமைத்த கூடு.
வேப்ப மரம் நிழல் கொடுக்கும் வீடு, அதை வினை தீர்க்க நீ அமைத்த கூடு.
அம்மா உன் திருநீரை மறந்து அதை அணிந்தாலே நோய் ஓடும் பறந்து. மகமாயி மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. பெற்றவளே நீ அறிவாய் என்னை, உன் பேரருளால் வளர்த்த இந்த பெண்ணை.
பெற்றவளே நீ அறிவாய் என்னை, உன் பேரருளால் வளர்ந்த இந்த பிள்ளை.
கட்டகளை சிறு துளியை எனக்கு, அதை கடலாக்கி வைத்த புகழ் உனக்கு. மகமாயி மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. கொள்ளிடத்தின் கரை மேலே உன் கோயில், தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல், தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல். மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. நன்றி. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை ஐவன் நிலத்தில் குறிஞ்சி நிலத்தை ஆட்சி புரிந்து வருகின்ற நம்பி தென்னங்குள் வர்மங்களாய் பிறந்து சிரோடும் சிறப்போடும் வளர்ந்து வாழ்ந்து வருகின்றேன். என் உடன் பிரபாத சகோதரர்கள் ஏழு பேர் என் அன்போடும் பாசத்தோடும் வளர்த்து வருகின்றார்கள். எங்கள் நாட்டின் குல வழக்கத்தின்படி ஆண்கள் சென்று உழுது பயிரிடுவதும் என்னை போன்ற வரமைந்த பெண்கள் காவல் காப்பதும் நம் நாட்டின் குல வழக்கம். என்னை காவலுக்கு அனுப்புவதற்காக என் தந்தை என்னை அழைத்து வர சொல்லியிருக்கிறார். இந்த விஷயத்தை தோழியின் மூலமாக தெரிந்து கொள்வோம். அதற்கு முன்பாக நான் பிறந்து விவரம் தெரிந்த நாள் முதலில் ஒருவரை கடவுளாக, கணவனாக, காதலனாக ஒருவரை நினைத்துக் கொண்டிருக்கிறேன். அவர் யாரென்றால் அவர்தான் என் மானசீக காதலன் முருகப்பெருமான். முருகப்பெருமானை கவிக்குயிலாக நினைத்து குயிலே கவி குயிலே யாரவை தேடுகிறாய், மனசுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானாம். குயிலே கவி குயிலே, யாரை எண்ணி பாடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? குயிலே கவி குயிலே, யாரவை தேடுகிறாய்? மனசுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா? குயிலே கவி குயிலே, யாரை எண்ணி பாடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? இளமை கதிராடும் தோட்டம் காயும் கனியானதே, இனிமை சுவை பாடும் உள்ளம் தனிமை உறவாடுதே. ஜாடை சொன்னது என் கண்களே, வாடை கொண்டது என் நெஞ்சமே. குயிலே அவரை வரச் சொல்லடி, இது மோகனம் காட்டிடும் மென்மை என்ன சொல்லடி. குயிலே கவி குயிலே, யாரவை தேடுகிறாய்? மனசுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானாம். குயிலே கவி குயிலே, யாரை எண்ணி பாடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? பருவ செழிப்பினிலே பனியில் நனைந்த நல்லோ, சிரிக்கும் சிரிப்பென்னவோ, நினைக்கும் நினைப்பென்னவோ. மெல்ல மெல்ல அங்கும் இங்கும் துள்ள துள்ள, மெல்ல மெல்ல அங்கும் இங்கும் துள்ள துள்ள, அள்ளிக்கொள்ளு என்னை வெல்ல இதுதானே நேரம். அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? இது யௌவனம் காட்டிடும் பெண்மை என்ன சொல்ல. குயிலே கவி குயிலே, யார் வரவை தேடுகிறாய்? மனசுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா? குயிலே கவி குயிலே, யாரை எண்ணி பாடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல
வந்தானா, உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா.
என்னை ஆட்கொண்ட தாகம் என்றும் ஒரு ராகமே, என்னை நான் கொண்ட வேகம் என்றும் உனக்காகவே. வாழ்வில் மின்னல் போல் வந்தது, யாரோ எவரோ யார் கண்டது. உயிரே பிரிந்தால் வர சொல்லடி, ஏன் மனம் வாடுது என்று நீ சொல்லடி. குயிலே கவி குயிலே யார் வரவை தேடுகிறாய், மனசுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானாம்.
குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிற, உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா.
யாரை உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா, உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தான், உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தான், உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தான். நன்றி நன்றி நன்றி. வேலும் மயிலும் கொண்ட முருகனுக்கு அங்கு விடுவித அலங்கார வேலனுக்கு பாலும் பன்னீரி மறுமளிக்கும் பக்தி பரவசத்தில் பக்தர மனம் கழிக்க என்பது போல என் மனம் பக்தி பரவசத்தில் ஆழ்ந்திருக்கின்றது. என்னாச்சு? Hello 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 hello. முட்டு விட்ட முள்ள கோடி மச்சான் தொட்ட மஞ்ச கிளி வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது. இந்த அள்ளி தண்டு என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்கி நிக்குது. முட்டு விட்ட முள்ள கோடி மச்சான் தொட்ட மஞ்ச கிளி வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது. இந்த அள்ளி தண்டு என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்கி நிக்குது. மல்லி பொண்ணை நான் இருக்க மச்சம் என்ன உனக்கு, அந்த நாளை நெஞ்சில் வச்சு எண்ணி சொல்லு கணக்கு. முட்டு விட்ட
விட்ட முல்லை கோடி மச்சம் தொட்ட மஞ்சக்கு
வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது. இந்த அள்ளி தண்டு என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்கி நிக்குது. ஓங்கேலி போதும் மணி மாங்காவித்த மானமணி, ஓங்கேலி போதும் மணி ஒளிந்திருந்து மாங்காவித்த மானமணி. அடி பெண்ணே வயிறு வரும் முன்னே நீயும் சுமந்து தள்ளாட வேணும் மணி. நெஞ்சுக்குள்ளே ஏதோ ஆசை, யார பார்த்து நீயும் பேச, அலைப்பாயுது வாலிப மனசு ஆசை வயசு. முட்டு விட்ட முள்ளங்கோடி மச்ச தொட்ட மச்ச கிளி வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது. இந்த அள்ளி தண்டு என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்கி நிக்குது. உன் வீட்டு தோழியடி ஏ வீட்டில் ஆடுமடி, என் வீட்டு தோழியடி பறந்து வந்து உன் வீட்டில் ஆடுமடி. அங்க சுத்தி வளரும் தங்க கட்டி இவள் வழியில் சங்கீதம் பாடுமடி. ரோசா பூவும் மஞ்ச பூசும் பார்த்து புட்டா கண்ணோ கூசும், உனக்கும் ஒரு கிளி வந்து பிறக்கும் பூவா சிரிக்கும். முட்டு விட்ட முள்ளங்கோடி மச்சா தொட்ட.